திருப்போரூர் பேரூராட்சியில் அஇஅதிமுக கட்சியின் நகர கழக சார்பில் நடைபெற்ற கழக உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் முன்னிலையில் வார்டு கிளை செயலாளர்களிடம் அடையாள அட்டைகளை வழங்கி சிறப்புரையாற்றிய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சியில் கிழக்கு மாடவீதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் இன்று காலை சுமார் 9:30 மணியளவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் நகரம் கழக சார்பில் கழக உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமை சீட்டு என்னும் அடையாள அட்டைகள் வார்டு கிளை கழக செயலாளர்களுக்கு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் நகர கழக செயலாளர் ஜி. முத்து தலைமை தாங்கினார். திருப்போரூர் நகர துணை செயலாளர் விஜி அனைவரையும் வரவேற்றார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் we. Bhaktavatsalam, Chengalpattu கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவன் சிவராமன், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளரும் பையனூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான பி. குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் மற்றும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ். குமரவேல் கலந்து கொண்டு கட்சியினர்களிடையே திருப்போரூர் பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளிலும் ஆய்வு, அதிமுகவை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்த்து வரும் தேர்தல்கள் அனைத்திலும் திருப்போரூர் பேரூராட்சியில் மற்ற கட்சிகளை காட்டிலும் அதிகப்படியான வாக்குகள் பெறும் விதம் குறித்தும் அதற்கான களப்பணிகள் குறித்தும் ஆற்ற வேண்டிய செயல்கள் குறித்தும் தெளிவாக எடுத்துரைத்து கழக வார்டுகளை செயலாளர்களிடம் கழக உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமை சீட்டு என்னும் அடையாள அட்டைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் கணேசன், திருப்போரூர் பேரூராட்சி 8வது வார்டு கவுன்சிலர் CTS Kumaran, முன்னாள் கவுன்சிலர் நளினி எத்திராஜ், முருகவேல், பன்னீர்செல்வம், ராஜா, கோமதன், திருமலை, கந்தசாமி, தணிகாச்சலம், மேரி, மஞ்சுளா மற்றும் திருப்போரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 15 வார்டு கிளைக்கழக செயலாளர்கள், நகர கழக இதர பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் திருப்போரூர் நகர கழக சார்பில் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் வந்திருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணியின் துணை செயலாளர் சங்கர் நன்றி தெரிவித்தார்.
இருக்கின்றன. அதைதான் தலைவரிடம் நான் கேட்டேன் என்று சொல்வார். அதன் பிறகு திருப்பரங்குன்றத்திலிருந்து சென்னைக்கு செல்வதற்கு முன் அவரை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைத்தார்கள். எம்ஜிஆர் எந்த பகுதியில் ஆரம்பித்தாரோ என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே பொறுத்த மட்டில் திருப்பூர் தொகுதியில் ஒரு காலகட்டத்தில் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தை தொட்டு புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரை இங்கே திருப்பூர் தொகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக திகழ்ந்தது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நாம் எப்பொழுது சர்க்கிள் ஏற்பட்டோம் என்றால் நம்முடைய அருமையான கோதண்டபாணியம் இருக்கும் பொழுது நம்முடைய திருப்பூர் தொகுதியில் அப்போ பாதிக்கப்பட்டது. அப்போ நான் மாவட்ட செயலாளர் கிடையாது, நான் ஒன்றிய செயலாளர் திருக்கழுக்குன்றம். அப்போ பாதிப்பு எப்படி ஏற்பட்டது என்றால் எதிர்நோக்கி பயணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அவங்களுடைய எதிர்காலம் இதில் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்பொழுது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு வந்து ஒரு 2000 சில்லற ஓட்டு இந்த பேரூராட்சியில் வந்து கம்மியாக இருக்கு. அதில் ஒரே ஒரு வார்டில் மட்டும் ஒரு 20 ஓட்டு 30 ஓட்டு அதிகமாக இருக்கு, 10 ஓட்டு அதிகமாக இருக்கு. அம்மாவை உச்சி நோக்கி இது ஒரு திட்டத்தை உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் செய்யணும்னு சொல்லிட்டு அம்மாவை பாராட்டி சென்ற திட்டம் தான் ஓட்டு இருக்கிற ஏழை மார்கள் அந்த நிலமே இருக்காது, அவங்களுக்கு நிலம் இல்லாத நபருக்கு வந்து கறவை மாடு கொடுத்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, கிரைண்டர் மிக்சி, அந்த எல்லா கார்டும் கொடுத்தாங்க, வணக்கம், எல்லா கார்டும் கொடுத்தாங்க. இது போல திட்டங்கள் வந்து புரட்சிகரமான திட்டத்தெல்லாம் சொல்லி ஏற்படுத்தி வந்தாங்க. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே, 4 ஆண்டு காலம் 3 மாதம் இந்த மண்ணிலே ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தார். அந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி சொன்னா இந்த கார்டு நாலு இருந்து பார்த்தியா, மூணாவது பார்த்தியா?
அப்படியே
தலைவர் அம்மாவின் புகழ், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திமுக, உங்கள் ஓட்டு. வாழ்த்துக்கள்.